வணக்கம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காந்தி ஜெயந்தி கடவுளே போன்ற பண்புகளுடைய மனித அவதாரம் மகாத்மா காந்தி அவரை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம் காந்தி ஆயில நட்சத்திரம் கடகராசி விஜயதசமி இன்று நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கு நல்ல நாள் பட் மிதுன ராசிக்கு கிடையாது ஏன்னா அன்னைக்கு சந்திராஷ்டமா இருக்குது அதனால் ராசிக்காரர்களுக்கு மட்டும் கவனமாக வேற சில ராசிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்றோம் வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்களுக்கும் பலன்கள் பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லி இருக்கிறோம் பார்க்கலாம் ராசி மேஷராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பா இல்ல பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் மூணு நட்சத்திரத்துக்கும் வழிபாடு பண்ணனா தப்பிக்க அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு ராத்திரி அம்பனுக்கு தீபம் போட்டுருங்க அபிராமி அந்தாதி நூற்றி ஒரு பாட்டு பருத்தி ஊருக்கே சாந்தானராமன் விளக்குவரை எழுதிய புத்தகம் கிடைக்குது கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு இப்போது படித்து பாருங்க நல்லது ரொம்ப நல்லது ஏழைகளுக்கு படிப்பு உதவி செய்யுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டேங்க உறுதி நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி ரெண்டு நாளும் செஞ்சிடணும் ரெண்டு நாளும் இதான் வழிபாடு ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் துர்கயனே போற்றி துரோணரே போற்றி திரௌபதியே போற்றி தீர்க்க தமசே போற்றி இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க நல்லது ரெண்டு நாளும் சொல்லுங்க ரிஷபராசிக்கார நேயர்களே ரெண்டு நாளுமே சிறப்பான நாள் பிரம்மாதம் வியாழம் வெள்ளி இரண்டு நாட்களையுமே உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் எதிரிகளுக்கு உதவுகிற குணமும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் மூணு நட்சத்திரத்தில் அனுகூலமான எண் ஒன்று இரண்டு வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன் ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வெள்ளி உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும் சாயந்தரம் அம்மன் கோயிலில் தீபம் ஓடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ரெண்டு நாளும் ஓடணும் ஓம் ராமானுஜரே போற்றி ராகவேந்திரரே போற்றி ரமணரே போற்றி ரகோத்தவரே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி வருணனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் ரெண்டு நாள் ஜெய்மோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்கு படிச்சு பாருங்க இருந்து காமணி நேரம் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு நாய் நண்பர்களுக்கு பசுமாட்டுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செய்யுங்க உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் பொறாமை இல்லாமல் போகும் மிகுரராசிக்கார நேயர்களை சந்திராசிரமம் ரெண்டு நாளுமே அசை உணவு வேண்டாம் முக்கிய முடிவு வேண்டாம் வழக்கமான வேலைகள் மட்டும் ஜாக்கிரதை நாளைக்கு சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எட்டு மணிக்கு ராத்திரி ராத்திரி எட்டு மணிக்கு சந்திராசிரமம் கிட்டத்தட்ட முடியும் ஆனாலும் ரிஸ்க் எடுக்க வேணாம் நாங்கள் சொல்கிறது ரெண்டு நாளும் சந்திராசிரமம் ஜாக்கிரதை அனுகூலமான என் திசை நிறம் கிடையாது கவனம் வழிபாடு முக்கியம் பொறுமை முக்கிய முடிவு கூடாது மனசு புத்தி ஒழுகா வேலை செய்யாது ஜாக்கிரதை மூணு நட்சத்திரத்துக்கும் மிருகசேரிடம் திருவாதிரை புனரம் ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பா இல்லைங்கிறதுனால காலையில சூரியனுக்கு ராத்திரி அம்பனுக்கு தீபம் போட்டுருங்க அபிராமி அந்தாதி நூத்தி ஒரு பாட்டு பருத்தி ஒருக்கே சாந்தானராமன் விளக்கூரை எழுதிய புத்தகம் கிடைக்குது கிரி புத்தக நிலையத்துல எல்லா ஊர்லயும் இருக்கு இப்போ படிச்சு பாருங்க நல்லது ரொம்ப நல்லது ஏழைகளுக்கு படிப்பு உதவி செய்யுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க உறுதி நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி ரெண்டு நாளும் செஞ்சிடணும் ரெண்டு நாளும் இதுதான் வழிபாடு ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் துர்கயமனே போற்றி துரோணரே போற்றி திரௌபதியே போற்றி தீர்க்க தமசே போற்றி இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க நல்லது ரெண்டு நாளும் சொல்லுங்க கடகராசிக்காரன் நேர்களை ரெண்டு நாளுமே நல்ல நாள் சூப்பர் உங்கள் பலமான பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கும் நாங்கள் உங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் பண்ணுறோன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே முக்கிய முடிவுகள் வேண்டாம் ஏன்னா சந்திராசிரமத்தோட பாதிப்பு ஸ்டார்ட் ஆகும் மிதனத்துக்கு முடியறது நாங்கள் நாலு முழுக்க இருக்குதுன்னு சொல்கிறோம் உங்களுக்கு சாயந்தரம் ஆறு மணி இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறோம் என்ன ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் முன்னெச்சரிக்கையாக வியாழன் நல்ல நாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நல்ல நாள் ஆறு மணிக்கு அப்புறம் பண விஷயத்தில் முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை கவனம் அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வியாழன் ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஆறு மணிக்கு மேல அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை உங்க மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும் சாயந்தரம் அம்மன் கோயில்ல தீபம் போடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ரெண்டு நாளும் ஓடணும் ஓம் ராமானுஜரே போற்றி ராகவேந்திரரே போற்றி ரமணரே போற்றி ரகோத்தமரே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி வருணனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் ரெண்டு நாள் ஜெய்மோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்கு படிச்சு பாருங்க இருந்து காமணி நேரம் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு நாய் நண்பர்களுக்கு பசுமாட்டுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செய்யுங்க உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் பொறாமை இல்லாமற் போகும் சிம்ம ராசிக்கார ரெண்டு நாளுமே சூப்பர் வெள்ளி ரெண்டு நாளுமே வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டு வெற்றி நல்லது உங்கள் பிரயபலமான தைரியம் ரெண்டு நாளும் வெற்றியை தரும் மூணு நட்சத்திரத்து அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வியாழ ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் வெள்ளி கன்னிராசிக்கார நேர்களை சூப்பரான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு உங்கள் பிரயபலமான தைரியம் ஜெயிக்கும் நல்லது நடக்கும் உயர்வு உண்டு உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது ரெண்டு நாளும் சாயந்தரம் அம்மன் கோயிலில் தீபம் போடணும் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ரெண்டு நாளும் ஓடணும் ஓம் ராமானுஜரே போற்றி ராகவேந்திரரே போற்றி ரமணரே போற்றி ரகோத்தமரே போற்றி கருடனே போற்றி அருணனே போற்றி வருணனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் ரெண்டு நாள் ஜெய்மோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்கு படிச்சு பாருங்கள் கோயிலில் இருந்து காமணி நேரம் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு நாய் நண்பர்களுக்கு பசுமாட்டுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செய்யுங்க உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் பொறாமை இல்லாமற் போகும் கண்ணீராசிக்கார நேர்களை சிறப்பான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு உங்க பலமான பெருந்தன்மை புத்தி கூர்மை பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும் பணிவு ஜெயிக்கும் அட்ஜஸ்டபிலிட்டி ஜெயிக்கும் நல்ல நாள் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு அதனால அம்மன் கோயிலில் ஒரு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க பொறாம இருக்கு உங்க மேல ஓம் சரஸ்வதியே போற்றி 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 சந்திரனே சதுரனே சொல்லுங்க நல்ல அனுபவத்துல பாப்பீங்க அப்பப்ப சொல்லி பாருங்க மனசு சங்கடமா சொல்லுங்க ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாக்குங்க குமரகுருபர் அருளை இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க நல்லது ரொம்ப நல்லது துளாராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர் வீண் செலவில்லை வீண் கவலை இல்ல வெற்றி உயர்வு நிம்மதி உங்கள் உங்க பலமான பெருந்தன்மை குருமை ஜெயிக்கும் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி உங்கள் மேலே ஏகப்பட்ட புறாமல் எப்படி குறைக்கிறது ரெண்டு நாளாக அம்மன் கோயில தீபம் போட்டுறணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் ஓம் தேவகுருவே போற்றி தேவ குருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுரகுருவே போற்றி அருக்கனை போற்றி சுஜாதா அவர்களிடம் இருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படித்து பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க காக்கைக்கும் சார் குலதெய்வத்தை நினச்சிக்கோ விருச்சிக ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் உங்க பிறவி பலமான சுறுசுறுப்பு தைரியம் ஜெயிக்கும் நல்ல நாளாக டைம் இருக்கும் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி உயர்வு உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும் நல்லது அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வியாழன் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி உங்க மேலே ஏகப்பட்ட புறாம இருக்கு எப்படி குறைகிறது ரெண்டு நாள் அம்மன் கோயில தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் ஓம் தேவகுருவே போற்றி தேவ குருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுர குருவே போற்றி அருக்கனே போற்றி சுஜாதா அவர்களிடையே இருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க நல்லது எல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க காக்கைக்கும் சரி குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க தனுசு ராசிகாரே நேயர்களை சூப்பரான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஜெயிக்கிறீங்க உங்க பிறவிபலமான பெருந்தன்மை கூர்மை ஜெயிக்கும் வெற்றியை தரும் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு அதனால அம்மன் கோயில்ல ஒரு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க பொறாம இருக்கு உங்க மேல ஓம் சரஸ்வதியே போற்றி சந்திரனே போற்றி சௌமியனே போற்றி சதுரனே போற்றி மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பாப்பீங்க அப்பப்ப சொல்லி பாருங்க மனசு சங்கடமா இருக்கிறப்ப சொல்லுங்க ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க குருபர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க நல்லது ரொம்ப நல்லது மகர ராசிக்காரன் நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை இரண்டு நாளுமே நல்லா அல்ல கவனம் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை பணிவு பொறுமை முக்கியம் வீம்பு வேண்டாம் பதட்டம் வேண்டாம் அலட்டல் வேண்டாம் அனுகூலமான இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு ராத்திரி அம்பனுக்கு தீபம் கொட்டுருங்க அபிராமி அந்தாதி நூற்றி ஒரு பாட்டு பருத்தி ஊருக்கே சாந்தானராமன் விளக்கூரை எழுதிய புத்தகம் கிடைக்குது கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு இப்போ படித்து பாருங்க நல்லது ரொம்ப நல்லது ஏழைகளுக்கு படிப்பு உதவி செய்யுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டேங்க உறுதி நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி ரெண்டு நாளும் செஞ்சிடணும் ரெண்டு நாள் இதான் வழிபாடு ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் துர்கே போற்றி துரோணரே போற்றி திரௌபதியே போற்றி தீர்க்க தமசே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க நல்லது ரெண்டு நாளும் சொல்லுங்க கும்பராசிக்காரே ரெண்டு நாளுமே சூப்பர் பிரம்மாதம் கலகரீங்க சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் வாழ்க்கை வளமாகும் பிரம்மாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டு நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் மூன்று நாட்களும் பிரமாதமான நாட்கள் அனுகூலமான எண் ஒன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் வெள்ளி மேல ஏகப்பட்ட புறாம இருக்கு எப்படி குறைக்கிறது ரெண்டு நாளா அம்மன் கோயில தீபம் போட்டுறோம் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் ஓம் தேவ குருவே போற்றி தேவ குருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுர குருவே போற்றி அருக்கனே போற்றி சுஜாத அவர்களிடையே இருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்க மறந்துடாதீங்க காக்கைக்கும் சரி குலதெய்வத்தை நினைச்சுக்கோ மீனராசிக்காரன் நேர்களை சிறப்பான நாளாக இல்லை இரண்டு நாட்களுமே பதட்டம் தடுமாற்றம் குழப்ப அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் அனுகூலமான என் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாட்களுமே சிறப்பா இல்லை வழிபாடு முக்கியம் நிதானம் ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பா இல்லைங்கிறதுனால காலையில சூரியனுக்கு ராத்திரி அம்பனுக்கு தீபம் போட்டுருங்க அபிராமி அந்தாதி நூற்றி ஒரு பாட்டு பருத்தி ஊருக்கே சாந்தானராமன் விளக்குறை எழுதிய புத்தகம் கிடைக்குது கிரி புத்தக நிலையத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கு இப்போ படிச்சு பாருங்க நல்லது ரொம்ப நல்லது ஏழைகளுக்கு படிப்பு உதவி செய்யுங்க காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க உறுதி நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி ரெண்டு நாளும் செஞ்சிடணும் ரெண்டு நாளும் இதான் வழிபாடு ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் துர்கயமனே போற்றி துரோணரே போற்றி திரௌபதியே போற்றி தீர்க்க தமசே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் நல்லது ரெண்டு நாளும் சொல்லுங்க நேயர்களை வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாறி இருப்பதனால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்